இப்ப முதலமைச்சருக்கு ஒருத்தர் சொன்னதை நான் படிச்சு காட்ட போறேன். முதலமைச்சரோ நீங்களோ சொல்ல வேண்டும், யாரு சொல்லியிருப்பாங்க? ஒருத்தர் சொல்றார், அடிக்கடி தேர்தலை சந்திக்கும் தொல்லையிலிருந்து மக்களை தவிர்ப்பதற்காக, நிர்வாகம் தடங்கல் இன்றி நடப்பதற்காக, மக்கள் நன்மைகளில் நாட்டம் செலுத்துவதற்காக, பொதுப்பணம் விரயமாவதை தடுப்பதற்காக நாடாளுமன்றம், சட்டமன்றம், நகராட்சி, பஞ்சாயத்து ஆகியவர்களுக்கான தேர்தலை ஒரே நேரத்தில் நடத்துவது சிறந்தது என்று நான் கருதுகிறேன். யார் சொன்னாங்க? அதாவது ஒரே நேரத்திலே தேர்தலை நடத்த வேண்டும் என்று சொன்னது யார் என்றால் kalaignar karunanithi அவர்கள் 1971. இதுல ஆச்சரியம் என்னன்னா, kalaignar karunanithi அவர்கள் தன்னுடைய சுயசரிதையில நெஞ்சுக்கு நீதி புத்தகத்துல இரண்டாம் பாகத்துல 271வது பக்கத்துல எழுதியிருக்காரு. ஆனா பையன் அப்பாவுடைய புத்தகத்தையே படிக்கல. ஏங்க, உங்களுடைய சொந்த அப்பா என்ன சொன்னார் என்பதையே தெரியாத ஒரு முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் தமிழகத்தில் இருக்காங்க. அவரு மேல தப்பு இல்லைங்க, அவர் துண்டு சீட்டுல எழுதி கொடுத்ததை படிச்சுட்டு போயிருவார், தப்பு அவரு மேல. அதனால் தன்னுடைய தந்தையார் அவர்களே ஒரே நேரத்திலே தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று 1971 சொல்லியிருக்காரு. அதையே கூட முதலமைச்சர் படிக்காம ஒரு பெரிய ஒரு அறிக்கையை கொடுக்கின்றார். இந்தியாவில் எப்படி ஒரே நேரத்தில் தேர்தலை நடத்த முடியும், இதை வன்மையாக கண்டிக்கிறார். இப்ப முதலமைச்சருக்கு ஒருத்தர் சொன்னதை நான் படிச்சு காட்ட போறேன். முதலமைச்சரோ நீங்களோ சொல்ல வேண்டும், யாரு சொல்லியிருப்பாங்க? ஒருத்தர் சொல்றார், அடிக்கடி தேர்தலை சந்திக்கும் தொல்லையிலிருந்து மக்களை தவிர்ப்பதற்காக, நிர்வாகம் தடங்கல் இன்றி நடப்பதற்காக, மக்கள் நன்மைகளில் நாட்டம் செலுத்துவதற்காக, பொதுப்பணம் விரயமாவதை தடுப்பதற்காக நாடாளுமன்றம், சட்டமன்றம், நகராட்சி, பஞ்சாயத்து ஆகியவர்களுக்கான தேர்தலை ஒரே நேரத்தில் நடத்துவது சிறந்தது என்று நான் கருதுகிறேன். யார் சொன்னாங்க? அதாவது ஒரே நேரத்திலே தேர்தலை நடத்த வேண்டும் என்று சொன்னது யார் என்றால் kalaignar karunanithi அவர்கள் 1971. இதுல ஆச்சரியம் என்னன்னா, kalaignar karunanithi அவர்கள் தன்னுடைய சுயசரிதையில நெஞ்சுக்கு நீதி புத்தகத்துல இரண்டாம் பாகத்துல 271வது பக்கத்துல எழுதியிருக்காரு. ஆனா பையன் அப்பாவுடைய புத்தகத்தையே படிக்கல.
ஏங்க, உங்களுடைய சொந்த அப்பா என்ன சொன்னார் என்பதையே தெரியாத ஒரு முதலமைச்சர் திரு mkstalin அவர்கள் தமிழகத்தில் இருக்காங்க. அவரு மேல தப்பு இல்லைங்க, அவர் துண்டு சீட்டுல எழுதி கொடுத்ததை படிச்சுட்டு போயிருவார், தப்பு அவரு மேல. அதனால் தன்னுடைய தந்தையார் அவர்களே ஒரே நேரத்திலே தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று 1971 சொல்லியிருக்காரு. அதையே கூட முதலமைச்சர் படிக்காம ஒரு பெரிய ஒரு அறிக்கையை கொடுக்கின்றார். இந்தியாவில் எப்படி ஒரே நேரத்தில் தேர்தலை நடத்த முடியும்? இதை வன்மையாக கண்டிக்கிறார்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.